உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சொல்லு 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 சொல்லு.
தமிழகத்தின் நவீன கோமாளி.
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சு
சாமான்
மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் RSS பிசிறு.
அப்படியா?
ஆமா, அது எதிர்க்கட்சிகளோட சதி. அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
என்னது?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார்.
தாடி இவன் எங்கிட்டு?
திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார். அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார்.
ஏன் 25 வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல.
இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டாசு எனக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தப்படும் திருப்பி குண்டாசு.
அது ரொம்ப கொடுஞ்செயல். அது கேவலமான இழிவான அசிங்கமான அரசியல் பழிவாங்கிறது.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
சாராயம் விற்கிறவர் மேல என்ன குண்டாஸ் போடுவீங்க? என்ன சட்டம் போடுவீங்க? அரசு விற்கிது, யாரை தூக்கி யாரை தூக்கி அதுல யாரை தூக்கி போடலாம்?
சொல்றாரு கேட்டுங்க.
நீ எதை சொல்ல சொன்னி அதை தானே
அப்படியே உன்கிட்ட சொல்லு.
யாரை தூக்கி போடலாம்? இதெல்லாம் ஒரு கேவலம்.
மூதேவி அட கோணப்பலுக்கு பிறந்த கூதர கழுத.
கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உறுதிமொழி எடுக்க வேண்டிய முதல்வர் மாணவர்களுக்கு முன்னாடி நின்று உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இருக்காரு. போதைப் பொருளை ஒழிக்க பாடுபடுவேன், நான் போதை உற்பத்தியை தடுக்க பாடுபடுவேன், வீட்டில் யாரும் இதை பயன்படுத்தாமல். பேருந்துல ஒரு நம்ம பிள்ளையை சீருடையோட குடிச்சுக்கிட்டு போறதை நீங்க பார்த்துக்கிறீங்க.
தமிழ்நாட்டில் ஒயின் ஷாப்பை கொண்டு வந்தது எம்ஜிஆர். நீ ஏடிஎம்கே உளவாளி நாய, வாயை உடைக்கணும் உனக்கு.
இதுதான் என்னத்தை போய் சொல்றது? இப்போ ஆயிரம் ஆயிரம் கொடுத்ததுல பெண்கள் வந்து இளம் பெண்கள் ஓட்டு நம்ம கொஞ்சம் வந்திருக்கு. அப்போ இன்னொரு ஸ்கீம் என்ன பண்ணலாம்? எல்லா பயிலும் சீமா முன்னாடி ஓடுறான், அதை தடுக்கணும். அப்படின்னா இந்த தமிழ் புதல்வன் விருதுன்னு சொல்லி ஒரு 1000 ரூபா கொடுப்போம். 18,000 கொடுக்குறாரு ஓட்டுக்கு. இன்னும் 18 மாதம் இருக்குது, அதுக்கு இப்போ இருந்தே கொடுக்குறாங்க.
யோசிங்க. என் ஜல்லக்குட்டி ஏதோ பெருசா யோசிக்கிறேன். ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவான் போல தெரியுது.
அவ்வளவுதான். இது கூட ஐயா, கேரள மாநிலம் மட்டும் இல்லையா, இந்திய அரசியலமைப்பு சட்டமே கல் உணவின் ஒரு பகுதின்னு தான் சொல்லுது. அதை நான் இல்லை, எங்க அப்பன் ஒருத்தர் இருக்கான் கல்லு நல்லசாமின்னு, அவ பேசாத நாள் இல்லை, தெருவுக்கு திருப்பி.
கல் உணவின் ஒரு பகுதின்னு ஏன் சொல்றாங்க? கல் ஒரு உணவு அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா ஐயா, நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டீங்க, எவ்வளவு பொண்ணு கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டீங்க, அது அந்த சொல்ல மாட்டீங்க. ஆனா இந்த சீமை சரக்கு இருக்கு பாருங்க, அது எவ்வளவு குடிச்சாலும் போதும்னு சொல்ல மாட்டீங்க. நினைவிழந்து கீழே மயங்கி விழுகிற வரை குடிப்பான், அதான் அது.
குத்துனா பெரிய பீட்டர் இவரு. ஒண்ணு தெரியும்னு சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குற.
ஆனா கல் வந்து எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் 2 செம்பு 2 லிட்டரு 3 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது, போதுன்றுவான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
கோட்பாடு தானே. கல்லு குடிச்சு செத்தவன் யாரு, சொத்தம் பட்டேன் வித்தவன் யாரு? அருகம்புள்ளுச்சாறு கோதுமை புல்லுச்சாரே உடம்புக்கு நல்லதுன்னா அது எவ்வளவு பெரிய புல்லு, அதுவும் மூலிகைச்சாறு தானே. தென்னம்பால் பனம்பால் அனுபவிச்சு போக வேண்டியது தானே. எல்லா மாநிலத்திலையும் கல் இருக்கு.
டேய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
அங்கெல்லாம் மதுவாக இல்லாத என் நாட்டில் மட்டும் ஏன் இருக்குன்னா, ஆட்சியாளர்கள்ட்ட மது ஆலைகள் இருக்கு. அந்த ஆலையிலிருந்து வர சரக்கு டாஸ்மார்க்கில் ஓடுது. அப்போ கல் குடிச்சான்னா இங்கே வரமாட்டான். அவன் 100 ரூபாய்க்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான். 500 ரூபா சம்பளத்தில் 400 ரூபா வீட்டுக்கு போயிடும். இந்த 500 ரூபாயும் பறிச்சு அவங்க ஆத்தா பொண்டாட்டி தாலியையும் பறிக்கணும்னா நீ டாஸ்மார்க்கில் குடிக்க வைக்கணும்.
இப்ப இந்த பனம்பால் தென்னம்பால் என்ன தாய்ப்பாலா? அதுல என்ன இருக்குது? அது குடிச்சா என்ன போதை வருதா, இல்ல பகுத்தறிவு சிந்தனை வரப்போதா? டாஸ்மாக்கினால் என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதே மாதிரியான பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள் கல்லுனாலையும் கிராமங்களில் வந்திருக்குது. அதை பலரும் வந்து கண்கூடா பார்த்திருப்பாங்க.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட்.
ஒரு தடவை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் என்ன செய்யறோம்னா அப்புறம் பாருங்க சொல்றதான் அது. ஆதி தமிழ் குடிகளை மதிப்பதற்கு பதிலாக மிதிக்கிற பெருங்கொடுமை இங்கே நடந்து கொண்டிருக்கு. அது மாறணும். மாறினா சட்டம் போட்டு திட்டம் போட்டுலாம் மாத்துறது இல்லை, உளவியலா மாறணும்.
எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு வந்தப்போ ஒன்ற பேச்சு கேட்டுச்சு. இவனுங்கெல்லாம் பேசாம இருக்கிறத பார்த்தா ஒன்ற பேச்சுக்கு மறுவாதி கொடுத்து ஒத்துக்கிட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
துணை முதல்வராக உதயநிதி வர்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். அவர் தான் வர இந்த ஆகஸ்ட் மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க அமைச்சர்லாம் மேடையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது
சரி, வரவேற்போம், வாழ்த்துவோம், வேற என்ன செய்யறது? ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது அவர் மகன் வருகிறார்.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
வருண்குமாரை குற்றம் சுமத்தி சீமான் பேச ஆரம்பித்தார். அவரை பின்பற்றி நாம் தமிழர் கட்சியினர் வருண்குமாரையும் வருண்குமார் குடும்பத்தையும் ஆபாச அர்ச்சனைகள் செய்து இணையதளத்தை நிறைத்தார்கள். அதை எதிர்த்து காவல்துறை எஸ்பியாகவே காவல் நிலையத்தில் நேரடியாக புகார் கொடுத்திருக்கிறார் வருண்குமார். அவர் தனிப்பட்ட முறையில் புகார் கொடுத்திருந்தாலும் சீமானுக்கு எதிரான இந்த புகார் சீரியஸ் ஆனது.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
இந்த புகாரிலும் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் சீமானுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட கலைஞருக்கு எதிரான பாடல் தொடர்பான புகாரிலும் சீமான், saattai duraimurugan, இடும்பவனம் கார்த்திக் ஆகியோர் கைது செய்யப்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
எங்கடா போறது? இது ஒரு வழி பாதை, போனா திரும்புறது உயிர் மட்டும்தான்.
நாம் தமிழர் கட்சியின் இணையத்தில் ஆபாசமாக யாரையும் எழுதக்கூடாது என உத்தரவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் சீமான்.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க
அவர் அதிமுக பக்கம் செல்லவிருக்கிறார். அவரது உறவினர்கள் அவரை அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு வலியுறுத்துகிறார்கள்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அதனால்தான் முன்பை விட அதிகமாக திமுகவை எதிர்த்து சீமான் பேசுகிறார்.
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான்.
அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் விட முடியாது என திமுக அரசு முடிவெடுக்கும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டார் சீமான். இதில் சீமான் மட்டும் கைதாக போவதில்லை. நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த 24 பேரை வருண்குமார் IPS கொடுத்த புகாரில் கைது செய்ய போலீசார் ஆலோசனை செய்கிறார்கள்.
விட்டு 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 போறல விட்டு போ போ.
இதனிடையே சமூக வலைத்தளங்களில் அவதூறான கருத்தை பதிவிட்டதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் கண்ணன், மதுரையைச் சேர்ந்த திருப்பதியை தில்லைநகர் போலீசார் கைது செய்துள்ளனர்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.